kidsplot dot com வரவேற்கிறோம். இந்த கதையை அனுபவித்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கதையை ஆரம்பிக்கலாம். இசபெல்லா, கதை சொல்லும் ஆர்வமுள்ள ஒரு இளம் கலைஞன், தன்னை அலைந்து திரிவதைக் கண்டார். மாண்டேரியின் துடிப்பான தெருக்கள். ஒரு மாலை நேரத்தில், அவள் ஒரு பூங்காவின் அருகே உலா வந்தபோது, அவள் மிகுவலை ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்தாள். முதியவர் தனது மந்திரக் கதைகளுக்கு பெயர் பெற்றவர். ஆர்வத்துடன், இசபெல்லா அவரை அணுகினார். மிகுவல் விவரித்தார். மாண்டேரியில் தலைமுறை தலைமுறையாக கடந்து வந்த அழகான விசித்திரக் கதை. அவர் ஏ பற்றி பேசினார். விடியலின் முதல் வெளிச்சத்தில் தேவதைகள் உயிர்பெறும் மறைக்கப்பட்ட தோட்டம். இருப்பினும், இந்த மந்திரம், இயற்கையின் மீது உண்மையான அன்பும் தூய்மையான இதயமும் உள்ளவர்களால் மட்டுமே இந்த இடத்தை அணுக முடியும். மிகுவலின் கதையால் ஈர்க்கப்பட்ட இசபெல்லா, மந்திரித்த தோட்டத்தைக் கண்டுபிடிக்கும் பயணத்தைத் தொடங்கினார். செலவு செய்தாள். இரவும் பகலும் நகரின் ஒவ்வொரு மூலையையும் ஆராய்ந்து, தோட்டத்தைப் பற்றிய துப்புகளை மக்களிடம் கேட்டனர். இங்கே, உறுதியுடனும் நம்பிக்கையுடனும், இசபெல்லாவின் ஆர்வம் அவளைத் தொடர்ந்தது. இறுதியில், இசபெல்லா, விசித்திரமான சின்னங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மறைக்கப்பட்ட சந்து மீது தடுமாறின. ஆர்வத்துடன், அவள் சின்னங்களை பின்பற்றினாள். அவள் ஒரு பழங்கால மர வாயிலை அடையும் வரை. அவள் அதைத் திறந்தபோது, அவள் ஒரு மயக்கத்தில் இருப்பதைக் கண்டாள். துடிப்பான பூக்கள், பாடும் பறவைகள் மற்றும் மின்னும் வண்ணத்துப் பூச்சிகள் நிறைந்த தோட்டம். இசபெல்லாவின் இதயம் பூக்களுக்கு நடுவே தேவதைகள் படபடப்பதைக் கண்டு மகிழ்ச்சியில் நிறைந்தாள். அவள் விரைவில் ஒரு தேவதையை கவனித்தாள். இரக்கத்தையும் அரவணைப்பையும் பரப்பிய லூனா. அவர் தோட்டத்தின் பாதுகாவலர் என்றும் லூனா விளக்கினார். இசபெல்லா போன்ற ஒருவர் உள்ளே நுழைவார் என்று காத்திருந்தார். லூனா இசபெல்லாவை மந்திரித்தவர்கள் வழியாக வழிநடத்தினார். தோட்டம், இயற்கையை பாதுகாப்பதன் மற்றும் அதன் அழகைப் போற்றுவதன் முக்கியத்துவத்தைப் பற்றி அவளுக்குக் கற்பித்தல். இசபெல்லா, இந்த மாயாஜால இடம் அவளது இன்பத்திற்காக மட்டுமல்ல, அதை நினைவூட்டுவதாக இருந்தது. அனைத்து உயிரினங்களின் ஒன்றோடொன்று தொடர்பு. மந்திரித்த தோட்டத்தில் மறக்க முடியாத நாட்களைக் கழித்த பிறகு, இசபெல்லா லூனாவிடம் விடைபெற்று மாண்டேரிக்கு திரும்பிச் சென்றார். தன் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள ஆவல். மிகுவல், அவர்கள் முதலில் சந்தித்த பூங்காவில் அவரைக் கண்டுபிடிக்க அவள் விரைந்தாள். இசபெல்லா ஒவ்வொரு விவரத்தையும் பகிர்ந்து கொண்டார். மிகுவேலுடனான அவளது சாகசம், அவள் மூலம் மந்திரித்த தோட்டத்தின் அழகை அனுபவிக்க அவனை அனுமதித்தது. சொற்கள். புதிதாக ஈர்க்கப்பட்ட மிகுவல், தனது கதைகளால் மற்றவர்களின் இதயங்களைத் தொடர்ந்து மயக்குவதாக உறுதியளித்தார். மந்திரம் வாழ்வதை உறுதி செய்கிறது. இசபெல்லாவின் பயணமும், மந்திரித்த தோட்டத்துடனான அவளது சந்திப்புமா. மொண்டரேயில் அன்பான புராணக்கதை. ஒரு பிடிக்கும் என்ற நம்பிக்கையில் அனைத்து தரப்பு மக்களும் நகரத்திற்கு இழுக்கப்பட்டனர். தேவதைகளின் பார்வை மற்றும் அவர்களுக்கான மயக்கத்தை அனுபவிக்கவும். முற்றும்.